கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய பேரருளால் 8வது தராவியை நாம் தொழுது அமர்ந்துள்ளோம்.
இந்தாங்க.
அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அல்லாஹ்வுடைய அவனுடைய ரஹ்மத்தை நெருக்கமாக ஆக்கிவிட்டான். எவ்வளவு சீக்கிரமாக நம்மளை நோன்பு கடந்து செல்கின்றது என்பதை நாம் பார்க்கின்றோம். ரஹ்மத்தை அதிகமாக கேளுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தி கொண்டே பல ஹதீசுகளின் மூலியமாக நமக்கு சொல்லுகின்றார்கள். அதிலும் சில விஷயங்களை குறிப்பாக நோன்புடைய காலங்களிலே நாம் செய்ய வேண்டும். ஹஸரத் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால அர்பஅத்துன் நஃபரின் யுஅதி பிஹிம் யௌமல் கியாமதி அலா மனாபிரி மின் நூரின் ஃபததுகுலுல் ஜன்னத மன் அஸ்பஅ ஜாயியன் அவ் அத்அம காரிபன் ஃபீ சபீலில்லாஹ் அவ் அஆன லஈஃபன் அவ் அஆன மல்ஹூமன். கியாமத்தினுடைய நாளையிலே பிரகாசமான ஒளியின் சிம்மாசனத்தின் மீது கீழ் வரும் 4 கூட்டத்தார்களை அல்லாஹு தஆலா அமரச் செய்து அழகு பார்ப்பான். மறுமையில ஒளியிலான சிம்மாசனத்தை அமர வைத்து 4 கூட்டத்தார்களை அழகு பார்ப்பான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒளியால் அலங்கரிக்கப்பட்ட கிரீடத்துடன் சுவர்க்கத்தின் நுழைவாசல் அதிலே நுழையச் செய்வான் என ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள். அதிலே ஒரு 4 மனிதர்களிலே ஒரு மனிதர் பசித்தவர்களுக்கு உணவளிப்பவன். உலகத்திலே எந்த மனிதனாவது யாசகம், அதாவது பசிக்கின்றது என்பதாக சொல்லிவிட்டால் அவனுடைய நிலையை நாம் அறிய வேண்டும்.
பசி என்பதாக நிறைய நபர்கள் சொல்வார்கள். ஒரு நபரிடம் வாங்கி கொடுத்தால் அடுத்தவரிடமும் பசி என்று சொல்வார்கள். இது யாசகத்தினுடைய தொழில். ஒருத்தவங்க பிச்சைக்காரனா இருக்கும்போது 100 பேர் வந்தாலும் அதே தான் சொல்லிக்கிருப்பான், பசிக்குது பசிக்குது பசிக்குதுன்னு. உணவு வாங்கி கொடுத்தா அப்படி அடுக்கி வச்சிருப்பாங்க. அப்ப இந்த மனிதன் யாசிக்க கூடியவனா என்பதாக நாம் பார்க்கும் பொழுது நம்மளுடைய சிந்தனையிலே தோன்றாது. பசிக்குதுங்கிறான், சோறு வச்சிருக்கானே, சாப்பிட மாட்டானே, ஏன்? ஆனா இவன் அல்லாஹு தாலா யாசிக்க கூடியதுக்காக வேண்டியே வச்சிருக்கிறான். பிச்சை எடுக்கிறதுக்காக வேண்டியே என்னது அவனுடைய தொழிலாகவே அல்லாஹு தாலா ஆக்கி வைத்தான். உண்மையிலே பசி எடுக்கக்கூடியவன், தாகிக்கக்கூடியவன் கேட்டால் உணவு வாங்கி கொடுத்த உடனே அதை மனதார பசியாறுவான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த மனிதனுக்கு கியாமத்து நாளிலே அல்லாஹு தாலா கிரீடம் சூற்றி சொர்க்கத்திலே நுழை வைப்பான். இரண்டாவது மனிதர் வழிபோக்கர்களுக்கு உணவளிப்பவன். முதலாவது பசித்தவனுக்கு உணவளிப்பது, இரண்டாவது வழிபோக்கர்கள். அப்படி ஒவ்வொரு ஊராக மார்க்க விஷயங்களை சொல்லி வரக்கூடிய மனிதர்கள், அல்லது ஒரு ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு என்னது கடந்து நல்ல செயல்களுக்காக செல்லக்கூடியவர்கள், இவர்களுக்கு உணவளிப்பதினால் அல்லாஹு தாலா ஒரு சிறந்த ஒரு பாக்கியத்தை தருகின்றான். சொர்க்க வாசலில் நுழைவதற்குண்டான தௌஃபீக்கை தருகின்றான். மூன்றாவது மனிதர் பலகீனம் நலிந்தவர்களுக்கு உதவி செய்வது. பலகீனம்னா எதற்குமே முடியாதவன், உடலிலே தாக்கத்து வலிமை இருக்காது, நடப்பதற்கூட சக்தி இருக்காது, பேசுவதற்கூட ஆவி எடுத்து ரொம்ப அப்படியே பலகீனமாக இருப்பான். இப்படிப்பட்ட மனிதர்களை பார்த்து நாம் உதவி செய்வோமேயானால் கியாமத்தினுடைய நாளையிலே அந்த மனிதனுக்கு கிரீடம் அணிவித்து சொர்க்கத்திலே நுழை வைப்பான். நான்காவது மனிதர் கஷ்டப்படுபவனை அன்புடன் அரவணைப்பது. அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க அல்லது சிரமத்துக்கே ஆளாக்கப்பட்டு இருக்கக்கூடியவனை பார்த்து நாம் சிரிக்காமல் அவனுடைய சிரமத்தை கவனித்து அவனுக்கு நம்மளால் முடிந்த உதவிகளை செய்து வருவது, அரவணைத்துக் கொள்வது. இஸ்லாம் அதைத்தான் சொல்லுகின்றது. அவனை பார்த்து சிரிக்கணும் அப்படின்னு சொல்லல, அவனை பார்த்து கவலைப்பட்டு அவன் நம்மளை போன்று இருக்க வேண்டும் என்று அரவணைத்துக் கொள்வது, ஆறுதல் சொல்வது. இந்த மனிதனுக்கு யார் இந்த மாதிரியான சூழ்நிலையிலே உதவி செய்வானோ அல்லாஹ் கியாமத்தினுடைய நாளையிலே மறுமையிலே கிரீடம் அணிவித்து சொர்க்கத்தை நுழை வைப்பான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். ஆக அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த ஃபர்லான கடமையை நமக்கு கடமையாக்கி நோம்பினுடைய மாதங்களிலே இது போன்ற நற்செயல்களை நாம் செய்வோமேயானால் சிறந்த மனிதராக, மக்களிடத்திலே சிறந்தவனாகவும் ரப்பிடத்திலே பொருந்தி கொள்ளப்பட்ட அடியானாகவும் அல்லாஹு தஆலா நம்மளை ஆக்கி அருள்புரிவானாக. வாஹி தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹிம். ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத ஹதைத்தனா வ ஹப் லனா மின் லதுன்க ரஹ்மத்தன் இன்னக அன்தல் வஹாப். யா அல்லாஹ், எங்களின் பாவங்களை மன்னிப்பாயாக, எங்களது தாய் தந்தையர்களின் பாவங்களை மன்னிப்பாயாக, கற்றுத்தந்த ஆசிரிய பெருந்தையின் பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், உலகத்தில் உண்டான முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களின் பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய இவர்களுடைய அனைவர்களுடைய பாவங்களை மன்னித்து அருள் புரிவாயாக. இவர்களுடைய தாய் தந்தையர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், இவர்களுடைய உறவினர்களின் பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், தகப்பன் வழி தாய் வழி சொந்தக்காரர்கள் அனைவர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. இவருடைய நண்பர்களின் பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், உனது அருளால் ரஹ்மத்தினால் கருணையினால் யா அல்லாஹ் சர்க்கார் முகமது இஸ்மாயில் சாஹிப் அவருடைய பாவங்களையும் அவருடைய துணைவியாருடைய பாவங்களை மன்னித்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மான யா அல்லாஹ் அவருடைய கபர்களை பிரகாசமாக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், யாரெல்லாம் மரணித்து யா அல்லாஹ் முன் சென்று விட்டார்களோ அவருடைய கபரை விசாலமாக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், அவர்களுடைய கபரில் கேள்வி கணக்கை லேசாக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், சொர்க்கத்தை சொர்க்க பூஞ்சோலையாக கபரை ஆக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், சொர்க்கத்தை வாஜிபாக்கி தருவாயாக, நரகத்தை ஹராமாக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், ஹலாலான உணவு கொண்டு நோன்பு திறக்கும் பாக்கியத்தையும் நோன்பு வைக்கும் பாக்கியத்தை நசீபாக்கி தருவாயாக. ஹலாலான சம்பாத்தியங்களை யா அல்லாஹ் இவர் தொழில் செய்கின்ற யா அல்லாஹ் அனைவர்களுக்கும் தந்து அருள் புரிவாயாக. ரப்பே ரஹ்மானை, நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ் ரஹ்மானே, எங்களை விட்டு நோய்கள் அகன்று யா அல்லாஹ் சுகமாக வாழ்வதற்கு அருள்புரிவாயாக. யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, எங்களுடைய குழந்தைகள் படிக்கக்கூடிய யா அல்லாஹ் படிப்பிலே யா அல்லாஹ் பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், அவருடைய படிப்பிலே யா அல்லாஹ் ரஹ்மானை கவனத்தை செலுத்துவாயாக. படித்த படிப்புகள் நினைவில் இருப்பதற்கு நீ அருள் புரிவாயாக.
ரப்பே ரஹ்மானே, உனது அருளால் ரஹமத்தினால் கருணையினால் திருக்குர்ஆன் ஓதக்கூடிய தௌஃபீக்கை தருவாயாக. சலவாத்துகளை கூறக்கூடிய தௌஃபீக்கை தருவாயாக. ரப்பே, நோம்பில் குறையில்லாமல் நோம்பு நோற்பதற்கு நீ அருள் புரிவாயாக. நோம்பு திறக்கக்கூடிய நேரங்களிலே உன்னிடத்தில் இரு கரம் ஏந்தி துஆ கேட்கக்கூடியவர்கள் ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ் ரஹ்மானே, எங்களுடைய அனைத்து நாட்டங்களையும் தேட்டங்களையும் யா அல்லாஹ் திட்டங்களையும் நிறைவேற்றி தந்தருள்வாயாக. திருமணமாகாத ஆண் பெண் இரு பாலாருக்கும் திருமணமாகக்கூடிய தௌஃபீக்கை தருவாயாக. யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, யாரெல்லாம் யா அல்லாஹ் உதவுகின்றார்களோ யா அல்லாஹ் அவர்களுடைய பொருளாதாரத்தில் நீ பரக்கச் செய்வாயாக. யா அல்லாஹ் அவருடைய பொருளாதாரத்திலே அபிவிருத்தியை தருவாயாக. யா அல்லாஹ் திடுகூறான ஆபத்துகளை விட்டும் மரணங்களை விட்டும் யா அல்லாஹ் நோய் வருவதை விட்டும் பாதுகாப்பு அளிப்பாயாக. ஆஸ்பத்திரியினுடைய செலவீனங்களை விட்டு பாதுகாப்பாயாக. துவாவை கண்மணி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொருட்டாலும் வலிமார்கள் இறைநேசர்கள் அனைவர்களுடைய பொருட்டாலும் யா அல்லாஹ் எங்களுடைய துவாவை நீ அங்கீகரித்துக் கொள்வாயாக. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صلى الله تعالى على خير خلقه سيدنا مولانا محمد وعلى آله وأصحابه أهل بيته أجمعين. آمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته.
وعليكم السلام.
எங்க இந்த டன்னு?